ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியின் கையில் உள்ள பஞ்சபானங்களிலிருந்து தோன்றியவள்தான் ஸ்ரீ வாராகி எனப்படும் அம்மன் ஒவ்வொரு மனிதன் உடலிலும் இருக்கும் ஆறு ஆதார சக்கரங்களில் நெற்றியில் இரண்டு கண் புருவங்களுக்கு இடையில் இருக்கும் ஆக்யா சக்கர பகுதிக்கு வாராகிய தேவதை ஆவார் இந்த ஆசான நவராத்திரியான நேற்றைய தினம் முதல் பதினான்காம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒன்பது நாட்களில் மகா வாராகியை அபிஷேகம் அர்ச்சனை பூஜை செய்து வழிபட்டார் ஜாதகப்பணி செவ்வாய் ராகு கேதூர் கிரகங்களால் ஏற்படும் தோஷம் விலகும் சிறந்த வாக் சக்தி பேச்சுத்திறன் கிடைக்கும் என்பதாக சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது இந்த ஒன்பது நாட்களில் ஒரு முறை ஏனும் ருத்ரயாமல தந்திரத்தில் கூறப்பட்டுள்ள வாராகி கவச்சத்தை நாம் பாராயணம் செய்தாலோ மனமுருக கேட்டாலோ ஒரு லட்சம் தடவை பிரதட்சிணம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறுவார்கள் என்பதாக இந்த பலஸ்ருதி அப்படிப்பட்ட வாராகி கவச்சத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஸ்ரீவாராக திருலோச்சன ரிஷி அனுஷ்டு श्रीवाराही देवता ॐ बीजं ग्लौं शक्तिः स्वाहेति कीलकं मम सर्वशत्रुनाशनार्थे जपे विनियोगः ध्यानम् ध्यात्वेन्द्रनीलवर्णां चन्द्रसूर्याग्निलोचना विधिविष्णुहरेन्द्रादि मातृभैरवसेविता ஜலன் மணி நோக்கி அணி சர்வாதி முசலம் அலம் பிசிராஞ்சி கவசம் முக்கி முலப்பதம் படேத் ரம் ரத் ேற்றேவா கணவு மே ரு பாத்து முக்கம் மீ பாது ஜம்பிநீ பூ மோகி ஜிஹ்வினாத் பச்சமீ பாத்து சபாண సింహారుూఢాకర పాచౌ కృష్ణమృగాచిత నాభిషి నీపా పృష్ణదేశే చక్రి ఖడ్గం పాట్యాేట్రం పాదం మే క్రోది నీపా స్తంభిని తండోరు యుగ్మం జాను శత్రుమర్దినీ ஜங்க்வயிரா காலீ சோதீப்பான்மத்தவீ சர்வமே சாப்பாத்து காலசங்க சதாத்தி சுவாபியமர் பத்திரட்சணம் समस्तदेवता सर्वं सव्यं विष्णोः पुरार्धने सर्वशत्रुविनाशाय शूलिना निर्मितं पुरा सर्वभक्तजनाश्रित्य सर्वविद्वेच संगतिः वारायि कवचं नित्यं त्रिसंज्ञं य पटे नरः तथाविदम्भूदगणा न स्पृशन्ति कदाचन శత్రు చోరాది గ్రగదోాచ మాత్రం యత్ ధేను పక్షోచనం తమీ రక్షారక్షాది శ్రీరుద్రయాళతంత్రే శ్రీవారాగీ కవచం సంపూర్ణం கட்டாயம் திகாரப்பிற்கு பகிருங்கள் அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம் சங்கர ஹர ஹர சங்கர மகாபிரிவா போற்றி